வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அம்மா வீட்டு சைடில் இருக்க கிராமத்து மக்களுக்கு நெசவு தாங்க தொழில். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி பாவு நீட்டினாங்கங்க. ஒரு saree நெய்யறதுக்கு முன்னாடி நிறைய டைப் ஆஃப் ப்ராசஸ் இருக்குங்க. ஒரு பாவை நீட்டி இந்த மாதிரி சுற்றி எடுக்கிறது குறைஞ்சபட்சம் 45 நிமிஷமாச்சும் ஆகுங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற வயசான ஆட்களுக்கு இந்த தொழில் மட்டும்தான் தெரியும். நெய்யற கூலி கம்மினாலும் அதை இன்னும் பண்ணிட்டு இருக்காங்கங்க. வெளியில பாவு நீட்டுறதை பார்த்து முடிச்சுட்டு அம்மா வந்து காட்டு யானை அரிசி கஞ்சி பண்ணியிருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. இது நாம வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி பண்ணோங்க, அதே மாதிரி தான் இதுவும். அந்த வீடியோவை இந்த வீடியோ கீழே டேக் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம மீஷோலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண பார்சல் வந்துருச்சுங்க. சாய்க்குடி தான் அதை ஓப்பன் பண்ணால் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ceramic plate ரெண்டு ஸ்மால் பிளேட்ஸும் ரெண்டு மீடியம் சைஸ் பவுலும் வந்திருந்ததுங்க. குவாலிட்டி சொல்லவே வேண்டாம், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் 588க்கு வாங்கினேங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க.